Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த வருஷம், அதாவது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கி வந்து சூரிய கிரகணம் நடக்குதா? அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய நம்ம இந்த வேர்ல்டே வந்து ஒரு ஆறு மினிட்ஸ் வந்து இருளில் மூழ்கக்கூடிய ஒரு முக்கியமான சூரிய கிரகணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டுருக்கு. ஸோ அந்த சூரிய கிரகணம் நாளைக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா சில சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த மாதிரி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நாளைக்கு சூரிய கிரகணம்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ப்ளீஸ் கிளியராக வந்து ஒரு வீடியோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic products அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ம மதர்ஸ் லாக்டோ பூஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ண பண்ணுறதுக்கும், அதே மாதிரி டெலிவரிக்கு பிறகு மில்க் வந்து நல்லா சுரக்கிறதுக்கும் இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கி அதை பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்டு நிறைய homemade laddu varieties, weight loss powder, கருஞ்சீரக பவுடர், டயபெட்டிக் கஞ்சி மிக்ஸ், கால்சியம் கஞ்சி மிக்ஸ்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய முக்கியமான நூறு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் நிகழப்போகுதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து பயப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. நாளைக்கு சூரிய கிரகணம் இல்லை. இந்த சூரிய கிரகணம் வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாசா சொல்லியிருக்காங்க ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அப்போ தான் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது, இப்போ இல்லை. இது வந்து தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒரு தவறான தகவலை பரப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நாசாலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நாளைக்கு வந்து இந்த சூரிய கிரகணம் இல்லை. ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை நினச்சி பயப்படணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த சூரிய கிரகணம் வந்து இதே நாளில், அதாவது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் வந்தாலும் அது இந்தியாவில் வந்து பாதி பார்ஷியலாக தான் தெரியும். இந்தியாவில் வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க.